தொடர்ந்து வெளியீட்டுரை வெளியீட்டுரையினை வழங்குமாறு Tamil துறையினுடைய மேனாள் தலைவர் பேராசிரியர் எம். ஏ. நுஃமான் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றேன்.
எல்லோருக்கும் வணக்கம். தலைவர் தலைவர் அவர்களே, நண்பர்களே, ஒரு வகையில் ஒரு ஆச்சரியகரமான அதிர்ச்சி போல நான் வேந்தனை நீண்ட காலத்துக்கு பிறகு சந்தித்தேன் என்று நான் சொல்லிக்கொண்டு தான் இருந்தேன். இப்போ பிரசாந்தன் சொன்ன வேந்தன் வந்திருக்கிறான் போல எங்கே இருக்கிறான்னு தெரியல. ஆனால் இன்றைக்கு அவர் எப்படியோ அறிஞ்சு வந்திருக்கிறார். கொழும்புலேருந்து சுகீனத்தோட இங்கே வந்திருக்கிறார். ரொம்ப சந்தோஷம். வெளியீட்டு உரை, நான் பொதுவாக சில விஷயங்களை இங்கே சொல்லலாம். வெளியீட்டு உரையை அந்த வெளியிடுறவர்கள் தான் பேச வேண்டும். பொதுவாக இந்த முதல்ல நான் இந்த இலக்கிய வெளி, இந்த நீலாவணன் சிறப்பிதழ் இது சம்பந்தமாக ஒரு ஒரு அறிமுகத்தை முதல்ல உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். உங்களில் யாரும் இந்த இலக்கிய வெளி சஞ்சிகையை பார்த்திருக்க மாட்டீர்கள் நினைக்கிறேன். யாராவது பார்த்தீங்களா? இது எட்டாவது இதழ். அதுக்கு முதல்ல ஏழு இதழ்கள் வந்திருக்கு, பார்த்துருக்க மாட்டீங்க. ஆ இது கனடாவிலிருந்து வருகிறது. இப்போ உலகம் முழுக்க இருந்து Tamil சஞ்சிகைகள் நூல்கள் வருவ வெளிவருகின்றன. கனடாவிலிருந்து நீண்ட காலமாக காலம் என்ற ஒரு சஞ்சிகை வருகின்றது. அதில் அதில் உங்களுக்கு எத்தனை பேர் அதை படிச்சிருப்பீங்களோ தெரியாது. காலம் ஆ செல்வம் அருளானந்தர் என்பவர் வெளியிடுகின்றார். இப்போ ஐம்பத்தி நாலாவது இஷ்யூ இன்னும் கடைசியாக வந்திருக்கு. அவர்களும் பல சிறப்பு இதழ்களை வெளியிட்டிருக்கிறார்கள். தாய் வீடு என்ற ஒரு சஞ்சிகை கனடாவிலிருந்து வருகின்றது. அது இலக்கியம் மட்டுமல்ல, பல்வேறு விஷயங்கள் சார்ந்து வருகின்றது. அது போன்ற ஒரு முக்கியமான இதழ் தான் இந்த இலக்கிய வெளி. இந்த இலக்கிய வெளி அரையாண்டு கொண்டாக வருது. இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் இதழ் வந்தது நினைக்கின்றேன். இப்போ இருபத்தைந்து ரெண்டா எட்டாவது இதழ் வந்திருக்கின்றது. ஒவ்வொரு இதழும் ஏதோ ஒரு வகையில் சிறப்பு இதழாக தான் வந்திருக்கு. ஜானகிராமனுக்கு ஒரு சிறப்பு இதழ் போட்டார்கள், கூனா அழகிரிசாமிக்கு ஒரு சிறப்பு இதழ் போட்டார்கள், வாயசா ஜெயபாலனுக்கு ஒரு சிறப்பு இதழ் போட்டார்கள், பஞ்சாங்கம் பேராசிரியர் பஞ்சாங்கத்துக்கு ஒரு சிறப்பு இதழ் போட்டார்கள்.
இப்போ கடைசியாக நீலாவணனுக்கு ஒரு சிறப்பு இதழ். ஐந்து சிறப்பு இதழ்கள் இலக்கிய ஆசிரியர்களை பற்றி வந்திருக்கு. அதை தவிர சிறுகதை சிறப்பிதழ், கவிதை சிறப்பிதழ், மொழிபெயர்ப்பு சிறப்பிதழ்னு மூணு வந்திருக்கு. அப்போ இந்த எட்டு இதழ்களும் ஏதோ ஒரு வாயில சிறப்பிதழ்களாகவே வந்திருக்கு, சிறப்பாக தான் வந்திருக்கு. ரொம்ப கனதியான நாம் படிக்க வேண்டிய, கட்டாயமாக படிக்க வேண்டிய, அது குறிப்பாக Tamil இலக்கிய மாணவர்கள் கட்டாயமாக படிக்க வேண்டிய ஒரு சஞ்சிகைகளில் இதையும் ஒன்றாக நான் சொல்லலாம். அதனுடைய ஆசிரியர் அகில் சாம்பசிவம், அவர் ஒரு எழுத்தாளர், சிறுகதை ஆசிரியர், ரொம்ப சிரமப்பட்டு இதை செய்கின்றார். பல நூலகத்துக்கு வருதாரு, நூலகத்துக்கு முழுக்க எடுத்து போடலாம், நீங்கள் பிள்ளைகள் படிக்கலாம். ஏன்னா இது வெளியிருந்து வருவதனால உங்களுக்கு பரவலாக கிடைக்காது நினைக்கின்றேன். அப்போ அந்த வகையில் இந்த இலக்கிய வெளி எட்டு இதழ்களை காத்திரமான எட்டு இதழ்களை கொண்டு வந்திருக்கு. அதை தவிர அவர்கள் வேறு வேறு இந்த ஜூம் வழியாக நிறைய இலக்கிய நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். இலக்கிய ஆசிரியர்கள் பற்றி, புத்தகங்களை பற்றி நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. நீங்கள் அந்த இலக்கிய வழி டாட் காம் பண்ண அவர்களுக்கு ஒரு வெப்சைட்டே இருக்குது, அதில் பார்க்கலாம். நீங்கள் உங்களோட ஃபோனில் இருக்குதானே, அதை பார்க்கலாம். அந்த வகையில் அகில் அவர்களை, அவருடைய முயற்சியை Tamil இலக்கிய உலகு சார்ந்து நாங்கள் பாராட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டோம். இந்த நீலாவணன் சிறப்பிதழுக்கு வருகின்றேன் நான். நீலாவணனுடைய படத்தோடு வந்திருக்கிறது. இது ஒரு முக்கியமான ஒரு சிறப்பிதழ் சொல்லி இதில் பன்னிரெண்டு கட்டுரைகள் நீலாவணனை பற்றி வந்திருக்கு. அதை பற்றி யாழினி பேச, அதனால் நான் அதை பற்றி பேச போகவில்லை. நீலாவணனை பற்றி அவருடைய கவிதைகள், சிறுகதைகள், அவருடைய ஏனைய இலக்கிய முயற்சிகள் பற்றி பதினே பன்னிரெண்டு கட்டுரைகள் இந்த நூலில் இருக்குது. அதை தவிர நீலாவணனுடைய கவிதைகள் சிலதை பிரசுரித்திருக்க, ஒரு ஆறு கவிதை, ஒரு சிறுகதை, அதோடு சேர்ந்து அவருடைய உருவ கதை, வித்தான சித்திரம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்திருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது நீலாவணன் பற்றிய ஒரு நிறைவான ஒரு மலர் இதை சிறப்புன்னு சொல்லலாம். பேராசிரியர் பிரசாந்தன் சொன்னது போல அது ஒரு முக்கியமான விஷயம். இதில் நான் நீலாவணனை பற்றி ஒரு சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு வரலாம்னு நினைக்கின்றேன். நான் சிறப்புகளை பற்றி யாழினி ரொம்ப விரிவாக பேசுவார். நீலாவணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் இறந்தார். இப்போ அவர் இறந்து ஐம்பதாவது ஆண்டு.
அது ஒரு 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 முக்கியமான விஷயம். இந்த ஐம்பது ஆண்டு நிறைவை நினைவு கூர்வமாக இந்த இலக்கிய சிறப்பிதழ் வந்திருக்கின்றது. அப்போ நாற்பத்தி நாலு வருஷம்தான். அதில் இருபது இருபது இருபத்தி ரெண்டு வருஷம்தான் அவர் இலக்கியத்துறையில் இருந்திருக்கார். அவருடைய முதலாவது படைப்பு சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்தது நினைக்கின்றேன். அவருடைய முதலாவது கவிதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளிவந்தது. அவர் குறிப்பாக ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் தொடர்ச்சியாக எழுபத்தி நாலாம் ஆண்டு வரையும், எழுபத்தஞ்சு ஜன பிப்ரவரியில் அவர் இருந்தார் நினைக்கிறேன், எழுபத்தி நாலாம் ஆண்டு வரையும் அவர் இந்த தொடர்ச்சியாக எழுதி வந்திருக்கின்றார். அப்போ நீலாவணன் உங்களுள்ள நீங்கள் பிறக்க முந்தி அவர் இறந்து போனார். அதனால் உங்களுக்கு யாரையும் ஆ இதில் உள்ள யாரும் அவரை கண்டு கண்டிருப்பதற்கு வாய்ப்பு இல்லை, வேந்தனை தவிர. சுமதியையும் கண்டிக்க மாட்டேங்க நீங்கள். ஆ இப்போ நான் அவரை சந்தித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில். அப்போ எனக்கு பதினைந்து பதினாறு வயசு, பாடசாலை மாணவனாக இருக்கிற காலம். அப்போ நாங்கள் எழுத்துன்னு சொல்லி சும்மா சும்மா கிறுக்கி கொண்டு வந்தோம் சில கவிதைகள், கதைகள். அப்போ என்னுடைய என்னுடைய வகுப்பறை தோழர் ஒரு நண்பர் இருந்தார், சத்யா சத்யநாதன், சிபி சத்யநாதன் என்று வாசிப்பு தெரியாது. அவர் சிறுகதை நல்ல சிறுகதைகள் எழுதியிருக்கிறார். இப்போ நாங்கள் படிக்கிற காலத்தில் சத்யநாதனோட சேர்ந்து தான் நான் முத முதல்ல அவரை சந்திக்க போகின்ற நீலாவணை ஒரு மாலை பொழுதுல. அப்போ அவரை வீட்டை போனால் அவர் இல்லை, கோயில் அடி நிற்பாருன்னு சொன்னாங்க. கோயிலுக்கு போனால் ஒரு மெல்லிய மனுஷர் சாரத்தை மடித்து கட்டி கொண்டு அந்த கோயிலில் புல் வெட்டி கொண்டு இருக்கிறார், குப்பைகளை வெட்டி கொண்டு சுத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறார். இப்போ நாங்கள் போனோம்னா கண்டு அதை விட்டுட்டு வந்து காட்சி கொண்டு இருந்தார். அன்றை தொடங்கின சந்திப்பு பெரும்பாலும் அவர் இறக்கும் வரையும் தொடர்ச்சியாக அது இருந்தது. ஒரு ரொம்ப நெருக்கமான உறவு தான் அது. நாங்கள் ஒரு அண்ணன் தம்பி குரு சிஷ்ய உறவுன்னு சொல்ல வேணும். நான் அவர் போகிற காலத்தில் வேந்தினா சின்ன பிள்ளை, மாமா மாமான்னு பழகுவார். இப்போ அவரே முதியவராக போனார். அவர் ரொம்ப குடும்ப உறவாக எங்களுடைய உறவு இருந்தது. பெரும்பாலும் ஒரு ஒரு வாரத்தில் நாலஞ்சு நாளாக சந்திப்போம், பேசிக்கொண்டிருப்போம். அதை கடற்கரைக்கு போய் அங்கிருந்து பேசிக்கொண்டிருப்போம். அப்படி நீலாவணன் நல்லா பாடுவார். அவருடைய பாட்டுகளை அவர் பாட கேட்டுக்கொண்டிருந்தது ஞாபகங்கள் இருக்கு.
முத முதல் யாழ்ப்பாணத்துக்கு போனது நீலாவணன் அறுபத்தைந்தாம் ஆண்டு நினைக்கின்றேன். அப்போ அவர் போனது எதுக்குன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், இலங்கையர்கோன் எழுத்தாளர். அவர் அப்போ கல்முனையில் வேலை செய்து கொண்டிருந்தார். கடைசியாக கல்முனையில் டிஆர்ஓவாக இருந்து அங்கே இருக்கும்போது தான் அவர் இறந்தார். நீ இலங்கையர்கோனுக்கும் நீலாவணனுக்கும் ரொம்ப நெருக்கமான உறவு இருந்தது. அடிக்கடி இலங்கையர்கோன் அங்கே வர வீட்டுக்கும் வருவார். அப்படி தொடர்பு இருந்தது. அவர் இறந்தா பிறகு அவரை பற்றி ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்று சொல்லி தகவல்கள் சேகரிக்கிறதுக்காக யாழ்ப்பாணம் போகும்போது என்னையும் கூட்டிக் கொண்டு போனார். நான் அப்போ அவருடைய வீட்டில் ஒரு பெரிய நல்ல சாப்பாடாக சாப்பிட்டு பேசிக்கிட்டு வந்தது. அதுக்கு பிறகு அவர் கட்டுரைகள் தொடர்ந்து எழுதினார். அது எனக்கு புத்தகமாக வரவில்லை. ம் நீலாவணன் ஒரு நல்ல கட்டுரை ஆசிரியர் தான், நிறைய எழுதியிருக்கின்றார். ஸோ அந்த மாதிரி அந்த உறவுகளை பற்றியெல்லாம் நான் இங்கே அதிகமாக விவரித்து பேச விரும்பவில்லை. ஆனால் நீலாவணனிடமிருந்து நான் கற்றுக்கொண்டவை என்று சுருக்கமாக சொல்லலாம். இப்போ நான் ஒரு கவிஞனாக இருக்கிறேன் என்று சொன்னால் அதுக்கு முதல் காரணம் நீலாவணன் என்று தான் நான் சொல்வேன். கவிதையினுடைய ரகசியங்களை எல்லாம் நான் அவரிடமிருந்து தான் படித்திருக்கிறேன். அவர் சொல்ல அவருடைய கவிதைகளை படித்து கவிதை பற்றி அவருடைய உரையாடல்களை கேட்டுத்தான் நாங்கள் படித்து வந்தோம். பரந்த ஒரு வாசிப்பு பின்புலம் இருந்தது. சங்க இலக்கியங்கள் எல்லாவற்றையும் அவர் படித்திருக்கிறார். அந்த வயசுலேயே எங்களுக்கு சங்க இலக்கிய அறிமுகமாயிடுச்சு. குறுந்தொகை, அகநானூறு, நற்றிணை, கலித்தொகை, ஐங்குறுநூறு எல்லாம் பல பாடல்கள் பாடம் பாடசாலை படிக்கிறார். அப்போ அந்த வயசுலேயே அதுவழியெல்லாம் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. உலக இலக்கியங்களை Tamil மொழிபெயர்ப்பில், அவருக்கு ஆங்கிலம் அவ்வளோ தெரியாது, ஆங்கிலம் தெரியாது. Tamil மொழிபெயர்ப்பில் வரக்கூடிய உலக இலக்கியங்கள் எல்லாவற்றையும் அவர் கிடைக்கக்கூடிய எல்லாவற்றையும் வாசிப்பார். அதன் மூலம் நாங்களும் பயனடைந்திருக்கின்றோம். டோல்ஸ்டாயோ அல்லது கோ கோர்கியோ அல்லது செல்மா லாகர்லவையோ எல்லாரையும் நாங்கள் அறிய வந்தது அவர் மூலம்தான். கல்முனையில் உள்ள எழுத்தாளர்களை எல்லாம் நாங்கள் அறிய வந்தது அவர் மூலம்தான், நான் அறிய வந்தது. அப்போ நாங்கள் எழுத்தாளர் சங்கம், கல்முனை எழுத்தாளர் சங்கம் ஒன்றை உருவாக்கினோம். கல்முனை எழுத்தாளர் சங்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆ அறுபதுகளில் அது உருவாக்கினேன். அதில் மருதூர் கொத்தன், மருதூர் கனி, நான், ஜீவா ஜீவரத்னம், இப்படி பலர் அங்குள்ள கவிஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அதை உருவாக்கி அதில் அதுக்கு நீலாவணன் தலைவராக இருந்தார். நான் பொருளாளராக இருந்தேன். பொருள் இல்லாவிட்டாலும் பொருளாளராக. அது நிறைய காரியங்கள் செய்தார். அடிக்கடி கூட்டங்கள் நடத்துவது, விழாக்கள் நடத்துவது, திருவள்ளுவர் விழா, திருக்குறள் விழா, அதெல்லாம் நடத்திருக்கிறோம்.
நான் கவிஞன் வெளியிட்ட காலத்தில் நீலாவணன் தலைமையில் அதை முதல்ல வெளியிட்டு வைத்தோம். அப்படி நீலாவணனோட ஒரு நிறைய விஷயங்கள் நான் கற்றிருக்கிறேன். கல்முனை பிரதேசத்தில் ஒரு பெரிய ப தலைவர் சொன்னது போல் ஒரு பெரிய இலக்கிய படை கவிஞர்கள் உருவாவதற்கு ஏதோ ஒரு வகையில் நீலாவணன் ஒரு பின்புலமாக இருந்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். யா அப்போ நீலாவணனுடைய ஈழத்து கவிதையில் நீலாவணனுடைய பங்கு பற்றி பிரசாந்தன் இங்கே உங்களுக்கு வெளிப்படையாக விரிவாக எடுத்து சொன்னார். நான் நீலாவணனுடைய இந்த ஒத்திகை என்ற கவிதை நூலுக்கு எழுதிய முன்னுரையில் அது பற்றி அவருடைய கவிதைகளை பற்றி விரிவாக எழுதியிருக்கிறேன் என்னுடைய நோக்கு நிலையிலிருந்து. அது பற்றி நான் சுருக்கமாக சொல்லலாம். அப்போ ஒரு இருபத்தி ரெண்டு ஏற்கனவே சொன்னது போல் ஒரு இருபத்தி ரெண்டு வருடங்கள் தான் நீலாவணன் கவிதைகள் எழுதி வந்திருக்கின்றார் ஒரு எழுத்து. அதில் அவருடைய ரெண்டு தொகுப்புகள், கவிதை தொகுப்புகள் என்று இந்த வழி என்ற ஒரு தொகுப்பு, இது அவருடைய அவருடைய இறந்தது போல தான் வந்தது. மற்றது ஒத்திகை என்ற ஒரு தொகுப்பு, இது ரெண்டுலேயும் தான் அவருடைய கவிதைகள் வந்திருக்கின்றன. இது ரெண்டுலேயும் சேர்ந்து ஒரு நூற்றி முப்பத்தாறு கவிதைகள் தான் இருக்கின்றன. இன்னமும் கிட்டத்தட்ட இதே அளவு கவிதைகள் புத்தகமாக வராமல் இருக்குமா அவரிடம். நிறைய எழுதினார் அந்த காலத்தில், நிறைய எழுதினார். அதனால் அவை புத்தகமாக வந்தது குறைவு. இவற்றை தவிர காவியங்கள் என்ற அவருடைய வேளாண்மை, அதான் முக்கியமான அவருடைய ஒரு காவியம். அது அதை சேர்ந்து இன்னொரு மூன்று காவியம் சேர்ந்து ஒரு சிறு தொகுப்பாக வந்தது. மற்ற நீலாவணனுடைய நாடகங்கள், அந்த அவருடைய கவிதை நாடகங்கள், அதில் மலைக்கை என்ற ஒரு நாடகம், அதில் நானும் நடித்திருக்கிறேன். இந்திர கிழவனாக நடித்திருக்கிறேன் அதில். அது மற்றது ஒட்டுறவு என்ற அவருடைய சிறுகதை தொகுப்பு. இவ்வளவு தான் வந்திருக்கு. இன்னும் வர வேண்டியவை நிறைய இருக்கு என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் ஒன்று இந்த அரசியல் சம்பந்தமாக, குறிப்பாக Tamil தேசிய அரசியல், Tamil மொழி, அந்த சிங்கள மொழி சட்டம் வந்த காலத்தில் ஐம்பது ஏழில் அவர்கள் எழுதின அந்த கவிதைகள் ஒன்றும் இதுக்குள்ளே வரலை. ரொம்ப ஆக்ரோஷமான கவிதைகளை அவர் எழுதினார். அவர் மட்டும் இல்லை, முருகையன் எழுதினார், மகாகவி எழுதினார், நீலாவணன் நிறைய எழுதினார். அதில் ஒன்று தான் இந்த தொகுப்பில் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஆவணி ஆவணி போராட்டம், அது ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஆகஸ்டில் ஒரு சத்தியாகிரக போராட்டம் நடந்த நேரத்தில் ஒன்று எழுதினார். காவிரியில் வந்து கருங்குயில் ஒன்று கதவு திறந்துடுவீர், ஆவணி வந்தது ஆவணி வந்தது ஆள் துகில் நீங்குமென கூவிய இன்னொலி காதில் விழுந்தது அப்படி தொடங்க அந்த பாட்டு. இன்னொரு பாட்டில் சொல்ல, நான் இந்த போராட்டத்தில் இறந்து போனால் என்னுடைய மகன் சோ வேந்தனை நீ போராட்டத்துக்கு அனுப்பு அந்த மனைவிக்கு எழுதுகிற மாதிரி ஒரு கவிதை. அப்படின்னா ரொம்ப புறநானூறு பாணியில் ரொம்ப வீராந்த கவிதைகள் அந்த காலத்தில் எழுதினார்.
அவர் தமிழரசு கட்சி பிரசாந்தன் சொன்னது போல கட்சியில் ஒரு முக்கியமான ஒரு கட்சி கவிஞனாக இருந்தார். ஆனால் அறுபதுக்கு பிறகு அதிலிருந்து விடுபட்டார் அவர். பின்னுக்கு பிற்காலத்தில் அந்த அரசியலோடு அவருக்கு சம்மந்தம் இல்லை. ஏற்கனவே இருந்தது தான். இப்போ எதிர்மன சிங்கத்துக்கு எதிராகலாம் பாட்டு எழுதுகிறார். எதிர் சம எதிர்மன்ன சிங்கம் சுதந்திர கட்சியோடு இருந்த போது எந்த எந்த மாத்தையா எதிர்மன்ன சிங்களமேன்னு சொல்லி ஒரு பாட்டு அந்த மாதிரிலாம் எழுதுகிறார். அதெல்லாம் இதில் வர வேணும். ம் ஆனால் இந்த நான் இதை இதை பற்றி ஒவ்வொன்றா சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அவருடைய சின்ன மூணு கவிதைகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டு போகலாம்னு நினைக்கிறேன். பல்வேறு ரகமான கவிதைகளை அவர் எழுதுகிறார். பன்முகப்பட்ட காதல் கவிதை எழுதுகிறார், இயற்கையை பற்றி எழுதுகிறார், சமூக அரசியல் பிரச்சனைகள் பற்றி எழுதுகிறார், ஆன்மீகம் பற்றி எழுதுகிறார். நீலாவணன் ஒரு கூண்டுக்குள்ளே அடக்கலார். பல முகப்பட்ட அவருடைய வாழுங்காலத்தில் தன் தான் எதிர்கொண்ட பல்வேறு பிரச்சனைகளை பற்றி அவர் நிறைய கவிதைகள் எழுதியிருக்கின்றார். சில கவிதைகள் எனக்கு ஞாபகம் மனப்பாடமாகவே இருந்தது. அதில் ஒன்று இந்த போகின்றேன் என்றோ சொன்னாய், அதை படிச்சிருக்கீங்களா? ஆ ஆ தலையாட்டுறீங்க, படிச்சிருக்கிறீங்க. ஆ போகிறேன் என்றோ சொன்னாய் ஒரு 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 நல்ல கவிதையார். அந்த காலத்தில் அவங்க நாங்கள் அதை பாடிக்கொண்டிருப்போம். அவர் கடற்கரையில் படுத்துக்கொண்டு பாட நாங்கள் கேட்டு ரசித்திருக்கிறோம் அந்த பாட்டை. சங்க இலக்கியத்தில் வருகின்ற இந்த நெய்தல் நில பின்னணியில் இரங்கல் உணர்வை சார்ந்த ஒரு கவிதை தான் அது. தலைவன் காலையில் விடிய போகின்றான் கணவன் கடலுக்கு. அப்போ மனைவி அந்த அவனை அவன் வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறது தான் இந்த கவிதை. மண்ணிடை இரவு கன்னியின் ஆட்சி இன்னும் தீரவில்லை, இளம் தென்னையின் ஓலைகள் பண்ணிய இன்பப் பாட்டுகள் ஓயவில்லை, என்கடை வாயில் உன்னிதழ் தோய்த்த ஈரம் காயவில்லை, எழில் மின்னிடும் என்ற மென்மூலை தானும் பின்னே சாயவில்லை. யா குறுமணல் மீது கொண்டல் தவழ்ந்த சுவடும் மாறவில்லை, அங்கு புறவுகள் வந்து பவளக்காலால் கோலம் கீறவில்லை, இரவின் அம்மி குருவிகள் இன்னும் இல்லம் சேரவில்லை, என்னை இடைவழி அற்றே இறுக அணைத்த இதமும் தூரவில்லை, பருவ பொன்னாம் இரவு கன்னி தவறி பெற்ற வயல், அந்த பருதி குஞ்சை ககன தெருவின் முடிவில் போட அவன் உருவ பொலிவின் உதயத்தொளி முன் உறவை வெட்டுகிறாய். பொல்லா உதிர கடலின் நடுவில் படகில் நடையை கட்டுகிறாய். பொல்லா உதிர கடலின் நடுவில் படகில் நடையை கட்டுகின்றாய். விண்ணின் தாரை எண்ணி பொழுதை வீணாக்கிட அல்ல, அணு விஞ்ஞானிகள் போல் மண்மேல் உயிர்கள் நீரா நீராக்கிட அல்ல. உண்ணீர் என்றே மீன்கொடு வந்து இவ்வுண்ணா உலகத்தின் பசி ஓட்டப் போகின்றேன் என்றோ சொன்னாய் என் உயிரத்தான். வேம்பு குமரி தென்றல் காற்றின் வரியை சாடுகிறாள். அந்த வீம்புக்காரன் விரக பேயோடு அவளை கூடுகின்றான். தேம்பிக் கொண்டே ஆடையை அள்ளி மார்பை மூடுகிறாள். உன்னை தேடி தேடி ஆழிக்கரையில் ஒரு பெண் வாடுகிறாள். உன்னை தேடி தேடி ஆழிக்கரையில் ஒரு பெண் வாடுகிறாள். அந்த சங்க இலக்கியத்தில் அந்த நெய்தல் இரங்கல் அந்த பாடல் இது ரொம்ப அற்புதமாக வருது. இது அவர் நான் நினைக்கிறேன் இது அறுபதுகளில் எழுதினார், அறுபதுகளில் முற்பகுதியில் எழுதின பாடல். இன்னொரு பாடல் இந்த துயில் என்ற சாவு பற்றிய பாடல். அதுவும் அறுபத்தி எழுபதில் எழுதினார் அன்னைக்கு. துயில் அது கொஞ்சம் ஒரு இப்படி வரும். இந்த உலகில் இருந்த சில நாளிகையில் எந்த சிறிய உயிரும் என் ஹிம்சையினால் நொந்தறியாது, யாரும் என்னை நொந்ததில்லை என்கின்ற அந்த இனிய நினைவாம் அலங்கிருந்த தாலாட்டுக்கு என்னதை தந்து பழம் பிசைந்த பால் கொஞ்சம் ஊட்ட பருகி அதை தொடர்ந்து கால் நீட்டி போர்த்தேன் என் கம்பளியால். தாலாட்டில் மாலாகி என்னை மறந்து துயில்கையில் ஒப்பாரி வைத்துங்கு உலகத்தை கூட்டாதே. அப்பால் நடப்பை அறிவேன், அதை ரசிக்க இவ்வயலை மீண்டும் எழுப்பி தொலைக்காதே. தப்பாக எண்ணாதே, தாழ்பாலை மூடிவிடு, பூட்டிவிடு. மேளங்கள் கொட்டி என்ற மேட்டிமையை காட்டாதே, தாளம் ஒளிந்து நடிக்காதே. என் பயண நீள வழிக்கு நில பாவாடை தூவாதே, ஆழம் அகலம் அளந்து எதுவும் பேசாதே. மோனத்தில் உன் உணர்வை மொண்டு இதய நெடும் வானத்தில் நீ தீட்டி வைத்திருக்கும் உன்னுடைய தீன உருவை முழுதும் வழித்தெடுத்து மீன் ஒளியிலிட்டு விளக்கேற்றி தொட்டிலில் நம் காவியத்தை பாடி களி. பின் இயற்கை எனும் சாவியலை எள்ளிச்சிரி, பின் இயற்கை எனும் சாவியலை எள்ளிச்சிரி. அந்த நேரத்தில் மா அழகேசரி அக்கா கொஞ்சம் மனத்து போட அந்த பாட்டை பா இந்த பாட்டை இப்போ நீங்கள் என்ன எழுதுனீங்கன்னு சொல்லி உயர்ந்த இந்த அம்மா ம் இந்த நேரத்தில் நீங்கள் இதை எழுதுனீங்க ஆ அப்படி என்று மனவருத்தப்பட்டது ஞாபகம் வருது. ஸோ இந்த மாதிரி நீலாவணனுடைய முதல் பாட்டுக்கும் இதுக்கும் இடையில் நிறைய வித்தியாசம் பார்ப்பீங்க நீங்கள். முதல் பாட்டு ஒரு காதல். இப்போ இந்த ஓஎன் அருமை வண்டிக்கார தலைவர் சொன்னார், ரெண்டு வரி சொன்னார். அதை மாதிரி நீங்கள் படிச்சுட்டு பாட்டாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யூடியூப்பில் உண்டு அந்த பாட்டு. ஆ யா அது ஒரு ஒரு தத்துவம் சாரம், தத்துவ சாரம்னு சொல்லலாம். ஓ என் அருமை வண்டிக்காரா ஓட்டு வண்டியை ஓட்டு, போவோம் புதிய பய நகரம் நோக்கி பொழுது போமுன் ஓட்டு, காவில் பூவில் கடலிகள் எங்கும் காதல் தோயும் பாட்டு, காவில் பூவில் கணலிகள் எங்கும் காவல் கா காதல் தோயும் பாட்டு, நாமும் நமது பயணம் தொலைய நடந்து செல்வோம் ஓட்டு, ஓ என் அருமை வண்டிக்காரா ஓட்டு வண்டியை ஓட்டு, பனியின் ஒளிநீர் துயர திரையில் பாதை மறையும் முன்னே. ரொம்ப நல்லா அந்த படிமத்தை பாருங்கள். பனியின் பனியின் ஒளிநீர் துயர திரையில் பாதை மறையும் முன்னே, புனியில் தோயும் நிலவின் நிழல் நம் பின்னால் தொடரும் முன்னே, ஓ என் அடிமை வண்டிக்காரா ஓட்டு வண்டியை ஓட்டு. ஒரு ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கவிதைன்னு சொல்லலாம். இந்த மாதிரி பல கவிதைகள் உண்டு. இதை இனி நான் என்ன அதிகம் ஒரு கவிதையை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி, இந்த ஒத்திகை என்ற கவிதை ஒரு சின்ன கவிதை தான். இது அவருடைய அந்த ஒரு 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 வகையில் அது ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு கவிதை. மென்மலர் மீது மிதந்தலை தென்றல் என் மேதை கலைஞானி, மென்மலர் மீது மிதந்து அலை தென்றல் என் மேதை கலைஞானி, மண்ணிடை பாயும் வெண்ணிலவு ஆறு மருதின் குளிர் நீழல், மண்ணிடை பாயும் வெண்ணிலவு ஆறு மதியின் குளிர் நீழல், அன்னை இதயம் இன்னிசை மழலை அன்பர் சக சகவாசம் என்னும் இவை போல் இனிவை யாவும் எனது குருநாதர், இவை போல் இனிவை யாவும் எனது குருநாதர். நின்னொடும் எவ்வண்ணம் மென்மையதாய் உறவாடுதல் வேண்டுமெனும் உண்மையை இந்த உலகத்திலே நான் ஒத்திகையை பார்க்கின்றேன். நின்னொடும் எவ்வண்ணம் மென்மையதாய் உறவாடுதல் வேண்டுமெனும் உண்மையை இந்த உலகத்திலே நான் ஒத்திகை பார்க்கின்றேன். இன்னும் சில நாளுள அக்கலையை இனிதே பயில்வேனேல், இன்னும் சில நாள் உள அக்கலையை இனிதே பயில்வேனேல் பயில்வேனேல் உன்னை அடையும் திருநாள் வரும் உன் ஊரை அடைவேனே, உன்னை அடையும் திருநாள் வரும் உன் ஊரை அடைவேனே. அவர் அந்த ஊரை அடைந்து விட்டார் என்று தான் நினைக்கின்றேன். இந்த மாதிரி ஒரு பல்வேறு வகைப்பட்ட கவிதைகளை எழுதி நம்மோடு வாழ்ந்து மறைந்தவர் நீலாவணன். இப்போ அவர் இல்லை, ஆனால் அவருடைய கவிதைகள் இருக்குது. நீங்கள் தேடி தேடி படிக்க வேண்டும். என்ன தேடி தேடி ஆழிக்கரையில் ஒரு பொன் வாடுகிறாள் மாதிரி அவரை தேடி தேடி அவருடைய கவிதைகளை நீங்கள் பயில வேண்டும் என்று கூறி நான் இந்த என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தில் வேந்தனை பார்க்க கிடைத்தது ரொம்ப மகிழ்ச்சி. அவர் இதை கலந்து கொண்டது ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.